இல்லத்தின் தலைவராய் இயேசு இருந்தால் இல்லை என்பது இல்லையே. இல்லத்தின் தலைவராய் இயேசு இருந்தால் இல்லை என்பது இல்லையே. நிறைவான வாழ்வினை தருவார், தந்து குறையாவும் போக்கியே விடுவார். நிறைவான வாழ்வினை தருவார், தந்து குறையாவும் போக்கியே விடுவார். மறைவான விருந்தினராவார்.
ஜான், அப்பா எந்திரிச்சு 2 மணி நேரம் ஆச்சு, காப்பி இன்னும் வரல.
சுகந்தி சமையல் பண்றதுல கொஞ்சம் பிஸியா இருக்காமா. டெய்லி காலையில அப்பா 5 மணிக்கு எந்திரிச்சு என்னத்தை சாதிக்க போறாங்க?
அவர் அப்படி பழகிட்டாரு, காப்பி தேடுது அவரை. நானும் சுகந்திட்ட சொல்லி பார்த்தேன், ரெண்டு மட்டும் அவ கண்டுக்கிடவே இல்ல.
வீட்ல எல்லா வேலையும் அவ ஒருத்தி தானே பாக்குறா. கொஞ்சம் லேட் ஆனா பொறுத்துக்கிட மாட்டீங்களா?
அண்ணன் வீட்டுல உங்க அண்ணி எல்லா வேலையும் பாத்துக்கிடுறா, குழந்தைகளையும் கவனிச்சுக்கிடுறா, எங்களையும் பாத்துக்கிடுறா.
அப்பா தான் இப்படி சொல்றாருன்னா நீயும் ஏம்மா புரிஞ்சுக்கிடாம இப்படி பேசுற? ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். நீங்க தான் பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணுமா?
என்னங்க கொஞ்சம் இங்க வாங்க.
ஆ, இதான் வரேன். அம்மா, நீங்க போய் உங்க ரூம்ல உட்காருங்க. நான் உங்களுக்கு காஃபி போட்டு எட்டு வர சொல்றேன்.
ஒரு காப்பி காப்பா உன் பொண்டாட்டி இப்படி அலட்டுறா?
சத்தமா பேசாதீங்கம்மா, அவ காதுல விழுந்துற போகுது.
என்னம்மா, என்ன வேணும்?
என்னங்க, கொஞ்சம் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வாங்க. சுத்தமா இல்ல. நானும் கவனிக்காமலே இருந்திருக்கேன். டைம் வேற ஆயிருச்சு. சமையல் சீக்கிரம் முடிச்சிட்டு நான் சாப்பிட்டுட்டு கிளம்பணும். ஷப்பா, முடியல.
சரி, காஃபி இன்னும் போடலையா? ஏன் இவ்வளோ லேட்டு?
யாருக்கு? உங்க அப்பாவுக்கு தானே. இருக்கிற 2 அடுப்புல 7 வேலையா செய்ய முடியும். இன்னும் அரை மணி நேரம் ஆகும். என்னங்க, இன்னைக்கு காலையிலயும் சாதம் தான், டிஃபன் எதுவும் செய்யல. உங்க அம்மா அப்பாவுக்கு கடையில இருந்து ஏதாவது வாங்கிட்டு வந்துருங்க.
காஃபி தான் லேட் ஆகுது. டிஃபனாவது அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்ல. அவங்க நம்ம வீட்டில் இருக்கிறதே 6 மாசம் தான். அது வரைக்கும் அவங்கள நல்லா கவனிச்சுக்கிடலாம்ல.
நான் எவ்வளவு செஞ்சாலும் உங்க அம்மாவுக்கு திருப்தியே கிடையாது. எப்ப பார்த்தாலும் அவங்க மூத்த பையனையும் அவங்க குடும்பத்தையும் தூக்கி வச்சு பேசுறதே அவங்களுக்கு வேலையா போச்சு.
வயசான காலத்துல அவங்களுக்கு என்ன பேசுறதுனே தெரில. நேத்து அண்ணே ஃபோன் பண்ணாங்க. அவங்க வீட்டில் இருக்கும்போது நம்மளை தூக்கி வச்சு பேசுவாங்களாம்.
சும்மா ஏதாவது சொல்லி அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. முதல்ல கடையில போய் எண்ணெயை வாங்கிட்டு வாங்க. நான் உங்களுக்கு காப்பி போட்டு கொடுக்கேன்.
காப்பி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குல்ல?
ஆமா, நல்ல ஸ்ட்ராங்கா தான் இருந்தது. இதுக்காக இவ்வளவு நேரம் காத்து கிடக்க வேண்டியிருந்தது.
சுகந்தி என்ன செய்வா பாவம், சமையலையும் பார்க்கணும் வேலையும் பார்க்கணும். கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் நடக்கணும்.
நம்ம பசங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல உடனே தோசை வேணும்னு பிடிவாதம் பிடிப்பாங்க. நீ ரெண்டு அடுப்புலயும் தோசைக்கல்ல போட்டு தோசைக்கல்லு சூடாடுறதுக்கு முன்னாடியே மாவு ஊத்தி தோசைய ஆரம்பிப்ப. கல்லு சூடாகாதால சத்தம் வராது. அத சைலண்ட் தோசைன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொடுப்ப. உனக்கு ஞாபகம் இருக்கா?
அதை எப்படிங்க நான் மறப்பேன்?
ஒரு தடவை ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டு அடம்பிடிச்சாங்க. நான் சைக்கிள்ல 4 கிலோமீட்டர் போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன். ஒரு கையில ஐஸ்கிரீம் பாக்கெட்டை வச்சுக்கிட்டு இன்னொரு கையால சைக்கிளை பிடிச்சுக்கிட்டு உச்சி வெயில்ல நான் வந்தேன். வீட்டுக்கு வர்றதுக்குள்ள பாதி ஐஸ் உருகிடுச்சு. ஆனாலும் அதையும் பிள்ளைங்க ஆசையா சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்றத பார்த்தப்போ வெயில்ல நான் கஷ்டப்பட்டு வாங்கி வந்ததெல்லாம் மறந்தே போச்சு.
அதெல்லாம் அந்த காலம். இப்ப பிள்ளைங்க கேக்குறதுக்கு முந்தையே வாங்கி குமிச்சிடுறாங்க.
அந்த காலத்துல நாமெல்லாம் கிறிஸ்மஸ்க்கு தான் கடைக்கு போய் துணி எடுப்போம். அப்படியே ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வருவோம். பிள்ளைங்களும் அந்த நாளுக்காகவே காத்துக்கிட்டு இருப்பாங்க.
இப்போல்லாம் எல்லா நாள்லயும் ஜவுளிக்கடை நிரம்பிதான் வழியுது. எப்படியெல்லாம் செலவழிக்கிறாங்க இந்த காலத்து பசங்க. எங்கிருந்து தான் அந்த பணம் வருமோ?
என்ன பண்ண, நேத்து ராத்திரி என்னமோ ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தாங்களே, பீஸாவோ பீஷாவோ என்ன கன்றாவியோ.
வாயில வைக்க முடியல. அத கடிச்சு திங்கவா இல்ல பிச்சு திங்கவா ஒண்ணுமே புரியல. வாயில வைக்கிறதுக்குள்ள பாதி கீழே விழுந்துடுது. பிசு பிசுன்னு வழுக்கிக்கிட்டு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அப்படியே தூர போட்டுட்டேன். இதுக்கு பதிலா 2 இட்லி அவிச்சு கொடுத்தாலும் நான் திருப்தியா சாப்பிட்டிருப்பேன்.
அவங்க ஆசையா வாங்கி கொடுத்திருக்கறாங்க, ஏங்க இப்படி அலட்சியம் பண்றீங்க?
ஆசையா ஒன்னும் வாங்கி கொடுக்கல. உன் மருமவ வேலை செய்ய கஷ்டப்பட்டிருப்பா. உடனே உன் மகன் ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு வந்திருப்பான்.
ஏதோ முன்ன பின்ன ஆனாலும் நமக்கு 3 வேளையும் சாப்பாடு வரதா இல்லையா? நாம இங்க இருக்கிற வரைக்கும் இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போவோம்.
என்னால அப்படி ஜெயில இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்க முடியாது. இப்பவே நான் மூத்தம்மா வீட்டுக்கு போறேன். நீ என் கூட வரணும்னா வா, இல்லாட்டி இங்கே அடிமையா கடை.
அம்மா இந்தாங்கம்மா, சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். வடையும் இருக்கு, சாப்பிடுங்க.
ஏண்டா ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு வர?
சுகந்தி இன்னைக்கு காலையில ஆஃபீஸ்க்கு சீக்கிரமா போகணுமா, அதனால தான் காலையிலயும் சாதம் செஞ்சுட்டா. அப்பா தான் காலையில சாதம் சாப்பிட மாட்டார்ல, அதான் நான் ஹோட்டல்ல போய் அவருக்கு இட்லி வாங்கிட்டு வரேம்மா.
ஏண்டா எங்க 2 பேருக்கும் டிஃபன் செய்ய உனக்கு என்னடா வந்துருச்சு?
உங்களாலையும் செய்ய முடியாது, எனக்கும் செய்ய தெரியாது. நாம எல்லாரும் அவளை நம்பித்தானே இருக்கிறோம். அவ செஞ்சா சாப்பிடுவோம், செய்யாட்டி நான் உங்களுக்கு கடையில இருந்தாவது வாங்கிட்டு வரேன்ல.
நான் ஒன்னும் அவளை நம்பி இங்க வரலடா, என் பையனை நம்பி வந்தேன். உங்க அண்ணன் வீட்டுல எங்களுக்கு இந்த நிலைமை இல்லடா. இன்னைக்கே 2 பேருக்கு டிக்கெட்டை போடு.
சத்தமா பேசாதீங்கப்பா, அவளுக்கு கேட்க போகுது. சரி, எனக்கு ஆபீஸ்க்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வந்து ஈவினிங் உங்ககிட்ட பேசுறேன்.
என்ன சார், ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போகாமல் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க?
வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு சார். என்ன பண்றதுன்னே தெரில.
என்ன சார் சொல்கிறீங்க?
மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிப்பாங்க. அது மாதிரி தான் நானும். எங்க அப்பா அம்மா ஒரு பக்கம், என் பொண்டாட்டி ஒரு பக்கம், ரெண்டு பேருக்கும் நடுவில் இருந்துக்கிட்டு நான் அல்லாடுறேன் சார்.
மாமியார் மருமகள் பிரச்சனையா?
அப்படி சொல்ல முடியாது. எங்க அப்பா அம்மாவுக்கு வயசாயிடுச்சு. எங்க வீட்டில் 6 மாசம் இருப்பாங்க, எங்க அண்ணன் வீட்டில் 6 மாசம் இருப்பாங்க. எங்க அப்பா அம்மா எங்க வீட்டுக்கு வந்தாலே என் ஒய்ஃபு என் பையன் ரெண்டு பேருமே அவங்கள ஒரு பாரமா நினைக்கிறாங்க சார்.
அப்போ உங்கள் அம்மா அப்பா நல்லா ஹெல்த்தியாக தானே இருக்காங்க?
சில old age problems இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஆரோக்கியமாக தான் இருக்காங்க.
அப்படின்னா வேற என்ன பிரச்சனை?
எங்க சாப்பாடு, எங்க பழக்க வழக்கங்கள் எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கல. என் ஒய்ஃப் வேலைக்கு போறதுனால அவங்கள சரியா கவனிக்க முடியல.
பையன் இருக்கான்ல, அவன் உங்கள் அப்பா அம்மாவை கொஞ்சம் பார்த்துக்க மாட்டானா?
என் பையன் படிச்சிட்டு இருக்கான் சார். அவன் என் கூடவே சரியா பேச மாட்டான். எங்க அப்பாவோ அம்மாவோ அவன் பக்கத்துல போனாலே எரிச்சல் படுவான். அவன் நினைச்ச நேரம் டிவியில அவன் இஷ்டப்பட்ட சேனலை பார்க்கணும், இல்லாட்டி ரொம்ப கோவப்படுவான். அவன் கூட தகராறு பண்ண வேணான்னு எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு டிவி தனியா வாங்கி கொடுத்து அவங்க ரூம்ல வச்சிருக்கேன்.
உங்கள் பையன் கூட உட்காந்து நீங்கள் பேச மாட்டீங்களா?
அவன் எப்பவும் அவன் ரூம்லேயே தான் இருப்பான். சாப்பிட்றதுக்கு மட்டும் வெளியே வருவான். என் ஒய்ஃப் கிட்ட சாப்பாடு பத்தி ஏதாவது பேசுவான். அவன் ஃப்ரெண்ட்ஸு, வாட்ஸ்அப்பு, கம்ப்யூட்டரு, டிவி, ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருப்பான்.
உங்கள் வீட்டில் குடும்ப ஜெபம் பண்ணுவீங்களா?
எப்போவாது பர்த்டே, கிறிஸ்மஸ், நியூ இயர் இப்படி ஏதாவது விசேஷம் வந்தால் பண்ணுவோம். மற்றபடி நாங்கள் எல்லாரும் டெய்லி தனியாக பைபிள் வச்சு ஜெபம் பண்ணுவோம்.
உங்கள் ஒய்ஃப் உங்கள் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்க மாட்டாங்களோ?
கவனிப்பா, ஆனால் எல்லாத்தையும் கடமைக்குன்னு செய்வா. அவங்க கிட்ட அன்பா பாசமா இருக்கவே மாட்டா.
உங்கள் ஒய்ஃப் உங்களை நேசிக்கிறாங்களா?
என்ன சார் இப்படி கேட்குறீங்க?
இல்லை சார், எல்லாம் ஒரு காரணமாக தான். என் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் சார்.
என்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பா. என் இஷ்டப்பட்டபடி சமைச்சு போடுவா. என் ட்ரெஸ்ஸை கூட அவ தான் கடையில போய் செலக்ட் பண்ணுவா. எனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா என் கூடவே இருந்து என்னை நல்லா கவனிச்சுக்குவா. நான் ஏதாவது ஆஃபீஸ் விஷயமா கவலையா இருந்தா கூட எனக்கு ஆறுதல் சொல்லி என்னை நல்லா உற்சாகப்படுத்துவா.
இப்போ எனக்கு நல்லா புரியுது சார், எல்லா தப்பும் உங்கள் மேலே தான்
என்ன சார் சொல்றீங்க?
சார். நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவுக்கும் பயப்படுறீங்க, உங்கள் ஒய்ஃபுக்கும் பயப்படுறீங்க, உங்கள் சன்னுக்கும் பயப்படுறீங்க. அதான் பிரச்சனையே
நீங்க இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
சார். உங்கள் பிரின்சிபலில் நீங்கள் ஸ்டெடியாக இருக்கணும் சார். உங்கள் அம்மா அப்பாவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அவங்கள நல்லா வச்சுக்கிடணும்னு நினைக்கிறீங்க. இது நல்ல எண்ணம் தான். ஆனால் உங்கள் எண்ணத்தை நீங்கள் செயல்படுத்த தயங்குறீங்க. ஏன்னா இதை செயல்படுத்த உங்கள் ஒய்ஃபு சன்னோட ஒத்துழைப்பு உங்களுக்கு தேவை. தனி ஆளாக இதை நீங்கள் செய்ய முடியாது.
உங்கள் ஒய்ஃபுக்கிட்டையும் மகன்கிட்டையும் உங்கள் அப்பா அம்மா கிட்ட அவங்க எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் தைரியமாக எடுத்து சொல்லணும். அவங்க உங்கள் அம்மா அப்பாவை சந்தோஷமாக வச்சுக்கிட்டாங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு அவங்களுக்கு நீங்கள் சொல்லணும். உங்கள் பையன் டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது, உங்கள் ஒய்ஃப் வேலை செஞ்சு கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்களும் நீங்கள் மனசு புண்படக்கூடாதுன்னு நினைக்கணும். உங்கள் அம்மா அப்பாவை அவங்க அலட்சியப்படுத்தினா அது உங்களை அலட்சியப்படுத்தின மாதிரின்னு அவங்களுக்கு புரிய வைங்க. இந்த விஷயத்தை பற்றி உங்கள் ஒய்ஃபு கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசுங்க.
வேற வேணையே வேண்டாம் சார். எங்க அம்மா அப்பா இருக்கிற ரூமுக்கு நான் எப்போவாவது தான் போவேன். அவங்க தொண தொணன்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா கொஞ்ச நேரம் தான் பொறுத்துக்கிடலாம். ஆனா இவகிட்ட நான் ஏதாவது ஸ்ட்ராங்கா சொல்ல போய் அவ மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டா 24 மணி நேரமும் என்னை வறுத்து எடுத்துருவா. வாழ்க்கையே நரகமாயிரும் சார்.
இங்கே தான் சார் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. கொலை செய்யாதிருப்பாயாகங்கிறது 10 கட்டளையில் ஒன்று. உங்கள் ஒய்ஃபு சொல்கிறாங்கன்னு அவங்கள ப்ளீஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் கொலை பண்ணுவீங்களா?
அது எப்படி?
அது மாதிரி தான் உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாகங்கிறது 10 கட்டளைகளில் ஒன்று. உங்கள் ஒய்ஃபும் பிள்ளையும் ப்ளீஸ் பண்ணுறதுக்காக அதை மட்டும் ஏன் சார் விட்டு கொடுக்குறீங்க? இது என்ன சார் நியாயம்?
நீங்க சொல்றது நியாயம்தான். ஆனா எங்க அப்பா அம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டா நல்லா இருக்கும்.
Old age is second சைல்டுஹுட்னு சொல்லுவாங்க. ஒரு வயசுக்கு அப்புறம் மனுஷங்க சின்ன புள்ளையா ஆயிடுறாங்க. சின்ன குழந்த மாதிரி சில்லியா பேசுறதும் அடம் பிடிக்கிறதுமா இருப்பாங்க. தாங்களை தாங்களே சுத்தமாக கூட வச்சுக்க மாட்டாங்க. அவங்கள உங்களுக்கு பிறந்த சின்ன குழந்தைகளா நீங்கள் ஏன் நினைக்கக்கூடாது?
நீங்க சொல்றதும் சரிதான்.
அப்புறம் இன்னொன்று, நீங்கள் டெய்லி குடும்ப ஜெபம் பண்ணணும். ஒருத்தர் 2-3 நிமிஷம் ஒரு மெசேஜ் மாதிரி கொடுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் பையன்கிட்ட நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுங்க. நீங்கள் பேச பேச அவனும் உங்ககிட்ட மெதுவாக பேச ஆரம்பிச்சிருவான்.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இதை பிராக்டிக்கலா கொண்டு வர கொஞ்சம் கஷ்டப்படணுமே.
கஷ்டப்படுங்க சார், நல்ல காரியம் நடக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் என்ன? ஆரம்பத்தில் உங்கள் மனைவி உங்கள் மேலே கோவப்படுவாங்க, உங்கள் மகன் உங்கள் மேலே எரிச்சல் படலாம். ஆனாலும் உங்கள் பிரின்சிபலில் ஸ்ட்ராங்காக இருங்க சார். இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் உண்டு, if you want to please everyone you will end up in pleasing none. அதனால் நல்லா யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுங்க சார்.
என்னங்க காஃபி?
அம்மா அப்பா ஏதாவது சாப்பிட்டாங்களா?
நான் வரும்போதே அவங்க ரெண்டு பேரும் வீட்ல இல்ல, உங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டாங்களோ என்னவோ.
அத்தை, மாமா, எப்படி இருக்கீங்க? வாங்க, உள்ள வாங்க.
இது நம்ம பையன் வீடு தானா?
தாத்தா, பாட்டி, எப்படி இருக்கீங்க?
அப்பா, அம்மா, எப்போ வந்தீங்க?
இப்போ தாண்டா வந்தோம்.
என்னப்பா சுகந்தி இப்படி மாறிட்டா?
ஆமாப்பா, நீங்க போனதுக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன். தப்பு என் மேல மட்டும்தான் தோணுச்சு. ஒரு நாள் சுகந்தியோட அப்பா அம்மா இங்க வந்திருந்தாங்க. அவ உங்ககிட்ட எப்படி நடந்துகிட்டாலோ அதே மாதிரி நான் அவங்க கிட்ட நடந்துகிட்டேன். முதல்ல கொஞ்சம் கோவப்பட்டு சண்டை போட்டா. அப்புறம் பொறுமையா அவளுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சேன். அப்புறம் நம்ம வீட்ல டெய்லி பைபிள் வச்சு ஃபேமிலி ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சோம். இந்த 6 மாசத்துல நம்ம வீட்ல நிறைய மாற்றம் வந்திருக்குப்பா.
மாமா, அத்தை, காஃபி எடுத்துக்கோங்க.
இவ்வளோ நேரம் அழகான ஒரு நாடகத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா ஒரு சில சந்தேகங்கள் உங்களுக்கு எழும்பி இருக்கலாம் நான் நினைக்கிறேன். சரிதானே இது? இப்போ நம்ம ஸ்டுடியோக்கு டாக்டர் பாரதி மேம் வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்டு நம்ம கிளியர் பண்ணிக்கலாமே. மேம் வணக்கம். நீங்க வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கதையை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேம்?
குமார் வீட்டில் நடந்த மாற்றத்தை பார்த்து நான் சந்தோஷப்பட்டபடியே நீங்களும் சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொதுவாக நம்ம எல்லாருமே மற்றவங்களை ப்ளீஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய சொந்த அம்மா அப்பாவை மட்டும் நம்ம கவனிக்க தவறிடுறோம்.
எதை வச்சு சொல்றீங்க அப்படி?
நம்ம வேலை பார்க்குற இடத்துல நம்மளோட வேலை பார்க்குறவங்கள, நம்முடைய உயர் அதிகாரிகளை நம்ம மதிப்பு மரியாதையுமா வச்சுக்கிடுறோம். நம்ம நண்பர்கள்கிட்ட நம்முடைய நட்பை காட்டுறோம். கணவன் மனைவி கிட்ட, மனைவி கணவன் கிட்ட அன்பை காட்டுறோம். பிள்ளைங்க கிட்ட அளவுக்கு அதிகமாக பாசத்தை கொட்டி வளர்க்குறோம்.
எல்லார் வீட்லேயும் ஒன்னோ ரெண்டோ பிள்ளைங்க தானே மேம் இருக்கிறாங்க. யார்கிட்ட போய் பாசத்தை காட்டுறது? அவங்க கிட்ட தானே காட்ட முடியும்.
பாசத்தை காட்டுறது தப்புன்னு சொல்ல வரல நான். ஆனா நம்ம பெத்து வளர்த்து ஆளாக்குன நம்முடைய தாய் தந்தையரை கனம் பண்றதுல மட்டும் நம்ம தவறிடுறோம். அவங்க நம்மளை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, நமக்காக என்னெல்லாம் தியாகம் பண்ணியிருப்பாங்க.
உண்மைதான்.
நமக்குன்னு ஒரு குடும்பம் வந்த உடனே நம்ம தாய் தந்தையர் நமக்கு ஒரு பாரமா ஆயிடுறாங்க. சில பேர் குமார் மாதிரி தங்களோட தாய் தந்தையரை தங்களோட வீட்டில் வச்சுக்கிடுறாங்க. ஆனா ஏனோ தானோன்னு அவங்கள ட்ரீட் பண்றாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாலே ஏதோ அவங்களுக்கு ஒரு பெரிய உபகாரம் செஞ்ச மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இல்லைங்க, இது ரொம்ப தப்புங்க. நம்ம இப்படி செய்யவே கூடாது. நம்முடைய தாய் தந்தைகிட்ட நாம் அன்பா ஆதரவா பழகணும்.
அன்பை எப்படி வெளிப்படுத்தலாம் நம்ம பேரண்ட்ஸ்டங்கிறத கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக சொன்னீங்களா நல்லா இருக்குமே மேம்.
அவங்களுக்குன்னு கொடுத்த ரூமுக்கு நீங்களும் உங்க குழந்தைகளும் அடிக்கடி போய் அவங்களோட பேசுங்க. அந்த காலத்து கதைகளை அவங்க சொன்னா போர் அடிச்சா கூட பரவாயில்ல, சுவாரஸ்யமா கேளுங்க. எல்லாரும் சேர்ந்து உட்காந்து டிவி பாருங்க. வீட்டில் நடக்கிற முக்கியமான விஷயங்களை அவங்களோட பகிர்ந்து கொடுங்க. சில விஷயங்கள்ல அவங்களோட அறிவுரையை கேளுங்க. வீட்டில் விசேஷம் நடந்தா அவங்கள முதன்மைப்படுத்துங்க. அது அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமா இருக்கும். நமக்கும் அது ஆசீர்வாதமா இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து குடும்ப ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்தை அவங்கள லீட் பண்ண சொல்லுங்க. இந்த குடும்பத்துல நமக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிற நினைப்பே அவங்கள ரொம்ப சந்தோஷப்படுத்தும்.
வேற என்னென்ன வழிகளிலெல்லாம் அவங்கள சந்தோஷப்படுத்தலாம் மேம்?
சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்கள ரொம்ப சந்தோஷப்படுத்தும். அவங்க ரூம்ல அவங்களுக்கு பிடிச்சவங்களோட போட்டோஸை வைங்க. அடிக்கடி சின்ன சின்ன பரிசுகளா அவங்களுக்கு கொடுங்க. உங்க பிள்ளைங்க தங்க கையால செஞ்ச ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்காக இருக்கலாம், அல்லது ஒரு கிரீட்டிங் கார்டாக இருக்கலாம், எதுனாலும் பரவாயில்ல, அது அவங்கள ரொம்ப சந்தோஷப்படுத்தும். அப்புறம் ஒன்று ரொம்ப முக்கியமான விஷயம், நாம நம்முடைய தாய் தகப்பனுக்கு மரியாதை கொடுத்தாதான் நம்முடைய துணையும் நம்முடைய பிள்ளைகளும் அவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அவங்க முதும காலத்து குறைபாடுகளை நம்ம கேலி பண்ணி சிரிக்கவே கூடாது. அவங்க இயலாமைகளை நாம புரிஞ்சுக்கிட்டு நம்ம குடும்பத்தாரும் அதை புரிஞ்சுக்கிட்டு நாம வைக்கணும்.
வேதாகமத்திலிருந்து இதுக்கு ஏதாவது எடுத்துக்காட்டு தரலாமா நீங்க?
தாய் தகப்பன் கவனிக்கிறது நம்முடைய கடமைன்னு திருவிவிலியத்துல அடிக்கடி சொல்லப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதேன்னு போட்டிருக்கு. தன் தகப்பனையும் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளி அணைந்து போகும்னு சாபம் கூட கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தாய் தந்தையரை கவனிக்க வேண்டிய கடமையை நம்ம தேவ பயத்தோடும் பக்தியோடும் செய்யணும். சரியா?
இவ்வளோ நேரம் எங்க கூட இருந்து எங்களுடைய சந்தேகங்கள்லாம் நல்லா தெளிவுபடுத்தி தந்தீங்க. நன்றி மேடம்.
நன்றி.
இந்த கதையின் மூலமா பெற்றோரை கனப்படுத்துறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. மேலும் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததானா எங்களுடைய நல்ல ஆலோசனை திருப்பணி முகவரிக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.